நடிகர் Vijay அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாரு.
எல்லாருமே கைதட்டுற ரசிகர்கள் மட்டுமே ஓட்டு போட்டுற மாட்டாங்க இல்லையா?
பர்டிகுலரா இந்த நாளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம்? இதுல ஏதாவது சிறப்புகள் இருக்கா?
இன்னைக்கு என்னன்னா வந்து லென்த்து காலம்னு சொல்லுவாங்க. அதாவது
இப்ப தனிச்சு போட்டியிட்டா C M நாற்காலியை இப்போதைக்கு நெருங்க முடியாதா?
C M நாற்காலிங்கிறது கொஞ்சம் ராஜராஜன் எந்த வழியை பின்பற்றினாரோ அவ்வழியை நடிகர் Vijay அவர்களும் முன்னேற்பட செஞ்சிருக்காரு. அதுபோல் இன்னும் ஒரு நாற்பது நாட்கள் தவக்காலம், தவக்காலத்தின் முதல் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு சிறப்பான இடத்தை பிடிப்பார். இப்போ நம்ம எம்ஜிஆர் அளவுக்கு ஒரு சில ராஜவசியமும் ஜனவசியமும் அவருக்கு தேவைப்படுது.
எதிர்கட்சி தலைவரா வருவாரா, அல்லது முதலமைச்சராகவே வந்துருவாரா, அல்லது வாக்கு வங்கி அரசியலில் ஒரு முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்துவாரா?
வாக்கு வங்கி அரசியல் வாக்கு வங்கி அரசியலை கண்டிப்பாக சிதைப்பார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. C M நாற்காலி கிடைக்குமானா Vijay மூணு எழுத்து, சீமானும் மூணு எழுத்து, மூணு ப்ளஸ் மூணு ஆறு.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் ஸ்ரீ வாராகி சித்தர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஆன்மீக நாடும் அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அன்னையின் ஆசி பலிதமாகட்டும்.
நடிகர் Vijay அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாரு. அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன?
இன்றைக்கி அவருக்கு நம்ம வாழ்த்து சொல்லிக்கலாம். இன்றைக்கி கட்சியோட முதல் விதையை அவர் போட்டிருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்கள். அவர் கட்சி வெற்றியை கனியை பறிக்க நமது வாழ்த்துக்கள். உறுதியாக அறுதிட்டு நம்ம என்ன சொன்னோம்னா, Vijay கண்டிப்பாக அரசியல் களம் காண்பார், வெட்டு அவர் அரசியலுக்கு வருவார்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது இன்றைக்கி நடந்திருக்கு.
இப்போ Vijay வந்து பிப்ரவரி நாலாம் தேதி தான் கட்சியை பதிவு பண்ணுவார்னு முதல்ல தகவல் வந்தது. ஆனால் ரெண்டு நாள் முன்னாடியே ரெண்டாம் தேதியே அதை பண்ணிட்டாங்க. பர்டிகுலராக இந்த நாளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம்? இதில் ஏதாவது சிறப்புகள் இருக்கா?
ரெண்டாம் தேதியா நாலாம் தேதியாங்கிறத நாலாம் தேதி விட்டு இன்றைக்கி ஏன் தேர்ந்தெடுக்காங்க அப்படின்னாக்கா, கிறிஸ்தவ முறைப்படி இன்றைக்கி என்னென்னா வந்து லென்த்து காலம்னு சொல்லுவாங்க. அதாவது தவ காலம்னு ஒரு காலம் இருக்குது. அது நாற்பது நாட்கள். இந்த தவ காலத்தின் முதல் நாள் வந்து இன்றைக்கி. அந்த நாற்பது நாட்களுக்கும் ஒரு போராட்டம், அதாவது துன்பம், மரணம், கஷ்டம், இன்னும் நிறைய அந்த நாற்பது நாட்களும் இதெல்லாம் பண்ண உயிர்த்தெழுதல் முதற்கொண்டு இதில் இருக்குது. கடைசியாக நாற்பதாம் நாள் உயிர்த்தெழுதல் இயேசு பிரானா அந்த இதெல்லாம் நிறைய வரிசையாக அவங்களோட இது பிரகாரம் இந்த நாற்பது நாட்கள் வந்து தவக்காலம். இந்த நாற்பது நாள் இன்னும் சிறப்பான கட்சி சார்ந்து நிறைய அறிவிப்புகள் கூட இவர் கொடுக்கலாம்னு நம்ம நம்பலாம். இன்றைக்கி நாளை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்துவ கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கான நாள் முக்கியமான நாள். அவங்க தவ காலத்துக்கான முதல் நாள், அது ஒரு தனி சிறப்பு. அதுபோல் இந்து முறைப்படி நம்ம அந்த அந்த கான்செப்டில் பார்த்தோன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா அஷ்டமி.
அதாவது மதியம் அவர் ஆரம் அவர் நல்ல நேரத்தில் க கௌரி பஞ்சாங்க நேரத்தில் கட்சி நேரத்தை அறிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் இன்னைக்கான நாள் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டரை நாற்பதுக்கு மேலே அஷ்டமி ஆரம்பிக்குது. பொதுவாக அஷ்டமி மற்ற வே மற்றவர்கள் வந்து வேற்று கருத்து இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ராஜராஜன் க கருத்தை தான் நான் பின்பற்றுவேன். அஷ்டமிங்கிறது வந்து வராய்க்கான உகந்த நாள். வெற்றிக்கான, அதாவது வெற்றிக்கும் சரி அரசியல் போருக்கும் சரி முக்கியமான நாள். அதனால் அவர் இன்னைக்கான நாள் அஷ்டமி, வெற்றிக்கான தேவதை வராகி அன்னை, அந்த தனி சிறப்போட இவங்க முன்னேற்பாடை செஞ்சுருக்கலாம்.
அப்போ இந்த நாளை தேர்ந்தெடுத்தது சரி.
இந்த நாளை சேர்ந்துருச்சு சரின்னு தான் நான் சொல்லுவேன். சரியான நாள் தான். கண்டிப்பாக அவங்களும் ஆலோசனை பண்ணிப்பா, ரெண்டுக்குமே ஒத்து போகிற நாளாக தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க. வெற்றிக்கனியை பறிக்கிறதுக்கும், அதாவது போர் தானே, போர் ஜெயிக்கிறது தானே, இதுவும் போர் களங்கான்றது தானே. அதனால் ராஜராஜன் எந்த வழியை பின்பற்றினாரோ அவ்வழியை நடிகர் விஜய் அவர்களும் முன்னேற்பாடை செஞ்சுருக்காரு. அதுபோல் இன்னும் ஒரு நாற்பது நாட்கள் தவக்காலம், தவக்காலத்தின் முதல் நாள் இன்றைய முதல் நாள் சிறப்பான ஒரு துவக்கத்தை தான் அவர் துவங்கியிருக்கார்.
இப்போ கட்சிக்கு பேர் வந்து Tamilaga vetri Kazhagam அப்படின்னு வச்சிருக்கிறார். அதை வந்து அவருடைய ரசிகர்கள்லாம் என்ன அப்படின்னா, வெற்றிங்கிறது மூணு எழுத்து, விஜயோடைய பேரும் மூணு எழுத்து, கண்டிப்பாக இருபத்தாறு தேர்தலில் அவர் ஜெயிச்சிருவார், முதலமைச்சர் ஆயிடுவார்னு சந்தோஷமாக கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்கிறாங்க. ஜோதிட பார்வையில் இருபத்தாறு தேர்தலில் விஜய்க்கு அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இல்லை, விஜயும் மூன்றெழுத்து வெற்றியும் மூன்றெழுத்து, அது உண்மைதான். அவர்கள் ரசிகர்கள் எதிர்பார்க்குறது வெற்றி பெறணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது தப்பு இல்லை தான். கண்டிப்பாக அவர் ஒரு அரசியலில் ஒரு சிறந்த இடத்தை பிடிப்பார், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நம்ம இது சார்ந்து ஜோதிடத்தை தானே, நான் ஜோதிடர் கிடையாது, நான் மாந்திரிகம் மாந்திரிகம் சார்ந்து நம்ம சில விஷயங்களை சொல்லியிருக்கோம். இவரோட எதிர்காலம் எப்படி இருக்கும் கருத்து, நம்ம அவர் அதுக்கு உண்டான கருத்துக்களை நம்ம சொல்லியிருக்கோம். இவர் அரசியல் எதிர்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு சிறப்பான இடத்தை பிடிப்பார். இப்போ நம்ம எம்ஜிஆர் அளவுக்கு எடுத்தோடனே ஒரே தேர்தலில் நம்ம ஜெயிச்சிருவோமா, அதுக்கு உண்டான மக்கள் சக்தி இருக்குது அப்படின்னு பார்த்தா இவர் இளைஞர்களோட படை இவர்கிட்ட இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இங்கே நம்ம சாத்தியம் கிடையாது இல்லையா. மற்றவர்கள் அனைவரும் நமக்கு வாக்களித்தால் தான் இவர் பெரிய அளவில் வெற்றி அடைய முடியும். அதுக்காக நம்ம எதிர்மறையான கருத்து சொல்ல வரல. இன்னும் இதுக்கு கொஞ்சம் போராட்டம், முன்னேற்பாடுகள் தேவை. ஒரு சில ராஜவசியமும் ஜனவசியமும் அவருக்கு தேவைப்படுது. நம்ம ஏற்கனவே கூறியிருந்தோம், ராஜா ஆண்டாளி ஜனவசியத்துக்கு உண்டான ஒரு சில பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சாக்க இன்னும் பல விதமான பயனை அறுவடை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அது மாதிரி அடுத்த தேர்தல் இவர் வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம சந்திக்கிறதுக்கு இன்னும் சில முன்னேற்பாடுகளும் காய் நகர்த்தல்களும் கண்டிப்பாக தேவைப்படுது. அப்போ தான் வெற்றிக்கனியை அறுவடை நெருங்கலாம், அறுவடை செய்யலாம்.
இப்போ இருபத்தாறில் வந்து முதலமைச்சர் அப்படின்னு ஒரு நோக்கத்தோடு தான் அவங்க கட்சி தொடங்கி வர்றாங்க.
எதிர்கட்சி தலைவராக வருவாரா அல்லது முதலமைச்சராகவே வந்துருவாரா அல்லது வாக்கு வங்கி அரசியலில் ஒரு முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்துவாரா?
நடிகர் Vijay பொறுத்த வரைக்கும் வாக்கு வங்கி அரசியல் வாக்கு வங்கி அரசியலை கண்டிப்பாக சிதைப்பார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. C M நாற்காலி கிடைக்குமானா அது அது கேள்விக்குறியான ஒன்று தான். கண்டிப்பாக C M நாற்காலி கிடைக்கணும்னா அதுக்கான காய் நகர்த்தல்கள் கண்டிப்பாக வேணும். அதுக்கான ஒரு சில முன்னேற்பாடுகள் தேவை. மாந்திரிக ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, ஒரு சில முன்னேற்பாடுகள் தேவை. இவரோட நம்ம எம்ஜிஆரோட சாணக்கியத்தனமும் கண்டிப்பாக அதுக்கு தேவைப்படுது. முக்கியமாக கூட்டணிங்கிற ஒரு விஷயம் இவரை வந்து ஒரு நல்ல நிலைக்கு இட்டு செல்லும். கூட்டணி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து முன்னேற்பாடோடு செஞ்சார்னா கண்டிப்பாக வெற்றிக்கணியை C M நாற்காலியை தட்டி பறிக்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ தனிச்சு போட்டியிட்டா C M நாற்காலியை இப்போதைக்கு நெருங்க முடியாதா?
இல்லை, தனிச்சு போட்டியிட்டாக்கா மற்றவர்களோட வெற்றியை வந்து யோசிக்க வைக்கலாம், தட்டி பறிக்கலாம். வெற்றிக்கனி C M நாற்காலிங்கிறது கொஞ்சம் அதுக்கு இன்னும் பாடுபட வேண்டியது இருக்குது, உழைக்க வேண்டியது இருக்குது. அதை செஞ்சார்னா கண்டிப்பாக இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் C M நாற்காலி இவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு மெனக்கெடல்கள் மிகவும் தேவை.
Vijay-க்கு முன்னாடி வந்த Vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா முதல் தேர்தலில் ஒரே ஒரு இடத்துல தான் ஜெயிச்சார். இப்போ அவர் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்தார், இவர் இருபத்தாறில் வந்தார், இருபது வருஷம் கேப்பு. இப்போ இவர் எத்தனை இடங்களை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இவர் எத்தனை Vijayakanth-ஓட இது வேறு, அவரோட வாழ்க்கை நடைமுறை வேறு, அவர் வாழ்ந்த விதம் வேறு, அவர் அரசியலில் நுழைந்த விதம் வேறு. அவர் வரேன்னு சொன்னார், வந்தார், நின்னார், அதுக்குண்டான எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் ஆனார். அடுத்த C M ஆகிறதுக்கு உண்டான தகுதி எல்லாமே இருந்தது. சூழ்நிலை சந்தர்ப்பம் இன்றைக்கி நம்மிடையே இல்லாமல் போயிட்டார். அதுக்கான காரணத்தையும் சொன்னோம். அந்த மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவர் உள்ள மாட்டினதுனால தான் அவரோட வாழ்க்கை பாதை மாறி அரசியல் எதிர்காலமும் இல்லாமல் போச்சு. அந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சி வலையில் இவர் சிக்கிக்கொள்ளாமல் கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். மாந்திரிக ரீதியாகவும் சரி, மற்ற சூழ்ச்சி வலையிலும் சரி சிக்கிக்காமல் இருக்க இருந்தார்னா ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. இவர் கூட்டணிங்கிற ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தினா தான் அவருக்கான சிறந்த எதிர்காலம் இருக்கும். இவர் எதிர்கட்சி தலைவராக வருவாரா இல்லை முதலமைச்சராக வருவாராங்கிறது உங்களோட கேள்வியாக இருக்குது. முதலமைச்சராக வர்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. ஆனால் அதுக்கு இன்னும் மெனக்கெடல் வேண்டியது இருக்குது, முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டியது இருக்குது.
இப்போ இருபத்தாறில் கொஞ்சம் கஷ்டம் முதலமைச்சராக வர்றது, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, கண்டிப்பாக. இல்லை, இப்போவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னும் காலங்கள் இருக்குல்ல, ரெண்டு வருஷம் இருக்குல்ல. யார் வேணாலும் எப்போ வேணாலும் சிகரத்தை தொடலாம், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது இல்லையா? இவர் அதுக்கான முன்னேற்பாடுகள் நம்ம நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இவர் இந்த கட்சி ஆரம்பிப்பார், இவரோட அடுத்த கட்ட நிலை எப்படி இருக்கும் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். இதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயத்துக்கு அவங்க விடயம் தேடினாங்கன்னா கண்டிப்பாக சாதிக்கலாம். நம்ம அதுக்கு உண்டான ஒரு சில விஷயங்களையும் நம்ம சொல்லலாம், முன்னேற்பாடாக செஞ்சு கொடுக்கலாம். இதை செஞ்சாவே கண்டிப்பாக நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வெற்றியை நம்ம தட்டி பறிக்கணும்னா தட்டி பறிக்கலாம். அதுக்கு இவரும் கொஞ்சம் மெனக்கெட வேண்டியது இருக்குது. இவரோட இப்போ ஓட்டு வங்கிங்கிறது என்னவா இருக்குது? எல்லாருமே கைதட்டுற ரசிகர்கள் மட்டுமே ஓட்டு போட்டுற மாட்டாங்க இல்லையா? அப்போ அது எல்லாமே ஓட்டாயிடாது இல்லையா? அதை ஓட்டாக மாத்துறதுக்கு என்ன விஷயம்? இங்கே ஜனவசியங்கிறது ஒரு முக்கியம். ஜனவசியங்கிறது ஒரு சுக்கிரன் ஆட்சியில் இருந்தால் தான் ஒருத்தனுக்கு ஜனவசியம் இருக்கும். அந்த ஜனவசியத்தை வந்து ஓட்டாக மாற்றணும் இல்லையா? மக்களோட மனசில் உட்காந்து இப்போ அங்கே மிஷின்கிட்ட போய் நின்னாக்கா சரி விஜய்னா விஜய்க்கு போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வரணும். விஜயோட வேட்பாளருக்கு போடணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தை அந்த எண்ணத்தை விதைக்கணும். அந்த எண்ணத்தை விதைக்கணும்னா மக்கள் மனதில் அதை கொண்டு சேர்க்கணும். அதுக்கு என்ன முக்கியம்? அங்கே ராஜவசியங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது சார்ந்து இவர் சில முன்னேற்பாடுகளையும் அதுக்கு உண்டான பூஜை புனஸ்காரங்களையும் யாகங்களையும் செஞ்சாருன்னா கண்டிப்பாக அதுக்கான வெற்றி நிச்சயம் இருக்குது.
இப்போ கூட்டணி பற்றி சொன்னீங்க, யாரோட ஒரு கூட்டணி வச்சா வெற்றி வாய்ப்பு சீக்கிரம் கிடைக்கும் அல்லது எளிமையாக இருக்கும்?
இவரை பொறுத்த வரைக்கும் இவர் தனித்து நிற்கிறதுல தான் முன்னேற்பாடாக இருப்பார். தனித்து நிற்கணுன்னு தான் அவர் அவரோட எண்ணமாக இருக்கும். ஆனால் அவர் கூட்டணி வச்சார்னா ஒரு சிறப்பான, அதாவது கண்டிப்பாக ஆட்சியை அமைக்கிறதுக்கு உண்டான எல்லா த தகுதியும் இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விஜய் மூணு எழுத்து, சீமானும் மூணு எழுத்து, மூணு ப்ளஸ் மூணு ஆறு, சுக்கிரனுக்கான இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கான நாளுமே வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கான நாள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா நின்னாங்கன்னா சில போக்குகளை எண்ணங்களை மாற்றிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா தமிழகத்தில் கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தையும் மறுமலர்ச்சியும் கொண்டு வரலாம். தன்னை அதுக்கு ஒரு சில ரெண்டு பேரும் ஒத்து போகணும். ஒத்து போனாங்கன்னா ஒத்து போய் தேர்தலை சந்திச்சாங்க கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தையும் மறுமலர்ச்சி கொண்டு வரலாம். ஏன்னா நாட்டு மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்கிறதுக்கு தானே நீங்கள் அரசியலுக்கு வர்றீங்க. இப்போ சீமானையும் சரி இவரும் சரி இவங்க சொல்கிறது நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு மறுமலர்ச்சி கொண்டு வர்றதுக்கு தான் நான் இங்கே வரேங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்பட்டாங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம்.
Vijay வந்து சீமானோட கூட்டணி வைக்கணும்னு சொல்றீங்க, அது மட்டும் போதுமா அல்லது வந்து தேசிய கட்சிகளோட ஆதரவு ஏதாவது தேவைப்படுமா?
இல்லை, இன்னைக்கு நீங்கள் கேட்டதுக்கான பதில் வந்து அதுதான். அது என்னோட விருப்பம் கிடையாது. பதில் இன்னைக்கான சூழ்நிலையில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒரு சிறப்பான மறுமலர்ச்சி கொடுக்கலாம். கண்டிப்பாக ஆட்சி தட்டி பறிக்கலாம், உச்சத்தை தொடலாங்கிறதுல அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ரெண்டு பேருமே வெவ்வேறு கோணங்கள், இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு சிறப்பான இடத்தை பிடிக்கலாம். இப்போ இது போக வேறு யார் கூடயாவது கூட்டணி வைப்பாங்களா, இல்லை நீங்கள் தேசிய கட்சி கூட கூட்டணி வைப்பாங்களா மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. கண்டிப்பாக ஒரு தேசிய கட்சி கண்டிப்பாக இவங்க கூட வந்து கூட்டணி வச்சுக்கிறதுக்கு ஏற்கனவே முனைப்பு காட்டியிருப்பாங்க. இப்போ அதுக்கு உண்டான ஆயத்தங்களை இறங்கியிருப்பாங்க. கண்டிப்பாக அதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக ஒரு தேசிய கட்சி இவர் பின்னாடி இருப்பாங்க, அதுக்கான முயற்சியில் இறங்கியிருப்பாங்க.
யார், பாஜகவா?
கண்டிப்பாக இருக்கலாம்.
சீமானும் Vijay-யும் சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ சீமான் இருக்கக்கூடிய கூட்டணியில் பாஜக போறதுங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நமக்கு தெரியல. சரி, அதையும் மீறி இந்த கூட்டணி இணையுது அல்லது வந்து சீமான் இல்லாமல் Vijay-யும் பாஜகவும் சேர்ந்து தேர்தலில் சந்திக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அது என்ன மாதிரியான இம்பாக்டை ஏற்படுத்தும்?
இப்போது சீமானும் Vijay-யும் பிஜேபியும் ஒன்றா சேருமா அப்படிங்கிறீங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துருவங்களை, இது மூணு முக்கோணம் மாதிரி இது ஒன்றா சேருமானா கண்டிப்பாக முக்கோணத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்கான இங்கே வழிகள்லாம் இருக்கு இல்லையா? முயற்சி எடுத்தால் நடக்கும். அதுக்கு நம்ம இப்போது சீமானும் Vijay-யும் சேர்ந்து பயணிப்பாருங்களாவே வந்து நம்ம என்ன சொல்கிறோம், எதிர்காலம் இந்த இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், இது உறுதியாக நடக்குங்கிறது நம்மளோட கணிப்பு மட்டும் இல்லை, அது வாக்கு, அவ்வளோதான். அந்த இது வரைக்கும் நம்ம அவர் சொல்லியிருக்கோம், சொன்னது எல்லாமே நடந்திருக்கு, நடந்ததையும் நாம் நிரூபிச்சிருக்கோம். அதனால இது நடக்கும் அப்படிங்கிறது நம்மளோட அனுமானம் மட்டும் இல்லை, அது உறுதியான ஒன்று. அதனால தான் சீமானும் Vijay-யும் சேர்ந்தாக்கா கண்டிப்பாக அர அரசியலை பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். இது நடக்கும் பட்சத்தில் இவங்க சரி ஓகே, இப்போ மத்தியில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், பிஜேபி கூட சேர்ந்துருக்கோம், சேர்ந்துருந்தாங்கன்னா யாருக்கு என்ன பண்ண போகிறீங்க, தமிழ்நாட்டுக்கு தானே நல்லது பண்ண போகிறீங்க, இன்னும் மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சியும் மாற்றத்தையும் கொண்டு வர போகிறீங்க. நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் கிடையாது, அதை முதல்ல பதிவு பதிவு பண்ணிக்கிறேன்.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார்.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.